அதில் எக்ஸ்மிலிட்ரி பெரியவர் என்று சொல்லக்கூடிய ஒருவரும் அந்த இயக்கத்தின் பொதுச் செயலாளராக இருந்த வல்லம் அறிவழகன் போன்றவர்களெல்லாம் ஏகே ஃபார்ட்டி செவன் அந்த துப்பாக்கியை போய் கொண்டே கொடுக்குறாங்க. கட்ட துப்பாக்கியிலிருந்து அதிநவீன ஏகே நாற்பத்தி ஏழு வரை அவர் கையாளாத கையாளாகாத துப்பாக்கி எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு த கூடுமானவரை இந்தியாவினுடைய அதிநவீன ரக துப்பாக்கிகளை பார்த்திருக்கிறார். இதை தாண்டி யானை சுடுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இரட்டை குழல் துப்பாக்கியும் வச்சிருந்தார், மருந்து துப்பாக்கியும் வச்சிருந்தார். ஆனால் அவருக்கு என்ன மூடோ அந்த நேரத்தில் அந்த துப்பாக்கி எடுத்து போவார். காடு சத்தம் இல்லாமல் அஸ்கியில் பேசிக்குவீங்க.
ம்.
நான் ஒரு தோட்டா வெளியேறும்போது ரொம்ப சத்தம் கேட்கும், அதுவும் மலையில் அடிக்கும்போது கிடுகிடு கிடுகிடுன்னு எக்கோ அடிக்கும்.
ஆமா.
இதெல்லாம் எப்படி சமாளிச்சிங்கன்னு சில நண்பர்கள் கூட என்னிடத்துல கேட்டார்கள். அதற்கென்று பிரத்யேகமாக காடு இருக்குது. அவ்வளவு சீக்கிரம் யாரும் மனிதர்கள்லாம் வந்துட முடியாது, காட்டுவாசிகளே உள்ளே வர முடியாது.
ம்.
இன்டீரியல் ஃபுல்லாக இன்டீரியல், ரெண்டு பக்கமும் அடர்ந்த புதற்காடுகள், பெரிய பெரிய மரங்கள். பார்த்தீங்கன்னா புலியும் சிறுத்தையும் நிறையவே இருக்கும் அந்த காடுகள்.
ஓகே.
ஆக கடைசி வரை யுத்த களத்தில் துப்பாக்கி என்பது ஒரு உணவுக்கு சமமானது.
Bharat Institute of Higher Education and Research.
Accord voice நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம், நலமா.
எப்படி இருக்கீங்க?
அதற்கு பிறகுதான் தமிழ்நாடு விடுதலைப்படை வந்து போனதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்றுகளில் தமிழ்நாடு விடுதலை இயக்கம் என்கிற ஒரு அமைப்பு வீரப்பனாரை தொடர்புகிறது.
ம்.
அதில் எக்ஸ்மிலிட்ரி பெரியவர் என்று சொல்லக்கூடிய ஒருவரும் அந்த இயக்கத்தின் பொதுச் செயலாளராக இருந்த வல்லம் அறிவழகன் போன்றவர்களெல்லாம் ஏகே எழு நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஏழு ஏகே நாற்பத்தி ஏழு ரக துப்பாக்கி, ஏகே ஃபார்ட்டி செவன் அந்த துப்பாக்கியை போய் கொண்டே கொடுக்குறாங்க. அந்த அது வந்து எப்படின்னா மிலிட்ரியில இருந்து தெரியாமல் கொண்டு வந்த துப்பாக்கி அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அதை பார்க்கல. அந்த துப்பாக்கியை வந்து எப்படி பயிற்சி எடுக்கிறாங்க அப்படின்னா, அந்த மிலிட்ரி பெரியவரே வந்து எப்படி ரோல் மேக்சின் எப்படி ஏறும், மேக்சின் எப்படி போடுறது அப்படிங்கிறத அந்த மிலிட்ரி பெரியவரே வந்து வீரப்பனாருக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார்.
ம்.
கையெறி குண்டுகள் கையில் இருந்தது. வெள்ளித்திருப்பூர் காவல் நிலையத்தில் ஃபோர்டன் துப்பாக்கிகள் எடுத்துகிட்டு வரும்போது கூட அங்கிருந்தே கையெறி குண்டு கைப்பற்றியிருக்கிறாங்க. ரெண்டு கையெறி குண்டுகள், அதில் ஒன்று சேத்துக்குளியார் வச்சிருந்தார், இன்னொரு வந்து வீரப்பனார் வச்சிருந்தார்.
ம், ம், ம். ஓகே.
அப்படிங்கும்போது அந்த ரெண்டு கையெறி குண்டுகளும் தேவைப்பட்டது. அதில் பல்லால் கடிச்சு இழுத்து அடிக்கிற அந்த பவர்ஃபுல் அந்த கையெறி குண்டுகள் எப்போதுமே சேத்துக்குளியாருடைய இடுப்பில் சொருவியே இருக்கும்.
ம்.
இப்போ அதிநவீனம் கட்ட துப்பாக்கியிலிருந்து அதிநவீன ஏகே நாற்பத்தி ஏழு வரை அவர் கையாளாத கையாளாகாத துப்பாக்கி எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு த கூடுமானவரை இந்தியாவினுடைய அதிநவீன ரக துப்பாக்கிகளை பார்த்திருக்கிறார்.
ம்.
இதை தாண்டி யானை சுடுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இரட்டை குழல் துப்பாக்கியும் வச்சிருந்தார், மருந்து துப்பாக்கியும் வச்சிருந்தார். ஆனால் அவருக்கு என்ன மூடோ அந்த நேரத்தில் அந்த துப்பாக்கி எடுத்துகிட்டு போவார்.
அடிக்கிறது. ஏன்னா டபுள் பேரலும் பயங்கர பவர் தான், இந்த சிங்கிள் குண்டு போட்டு இவங்களே உற்பத்தி பண்ணுற அந்த தோட்டமும் பயங்கர பவர்ஃபுல்லு தான். கூடுமானவரை மனிதர்களை சுடுவதற்கு, எதிரிகளை சுடுவதற்கு இந்த துப்பாக்கிகள் பயன்படுத்துவதில்லை. ஒன்று எஸ்எல்ஆர், அப்படி இல்லைன்னா த்ரீ not three போன்ற துப்பாக்கிகளை தான் பயன்படுத்தியிருக்கிறார்கள்.
ஆ.
ஆரம்ப நிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாம் பேசி வந்து கொண்டிருக்கிறோமே பரமசிவம் கொலை சிங்கிள் பேரல், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா புட்டா, ஸ்ரீ புட்டா படுகொலை, அதுவும் சிங்கிள் பேரலில் தான் நடந்திருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் மற்ற கொலைகளை பற்றி நாம் பேசிருக்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட நிறைய தோட்டாக்கள் வந்து சிங்கிள் பேரலில் தான் சுட்டிருக்காங்க.
ஓகே.
எப்போ கனரக துப்பாக்கிக்கு வருகிறார் என்றால், மாதேஸ்வரன் மலை இன்ஸ்பெக்டர் தினேஷ் அவர்களை அடித்து எடுத்த கை துப்பாக்கி ஒன்றும் எஸ்எல்ஆர் துப்பாக்கியும் வந்ததற்கு பிறகுதான் மற்ற அதிநவீன துப்பாக்கி முறைகளை ஹரிகிருஷ்ணா சகில் அகமது படுகொலைக்கு பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதே போல் மாதேஸ்வரன் மலையினுடைய மேற்கு பகுதியில் இருக்கிற எஸ்பெண்ட் என்கிற இடத்துல யுத்தப்பா என்கிற ஒரு கர்நாடக அதிரடிப்படையினுடைய அதிகாரி உள்ளிட்ட ஐந்து பேரை படுகொலை செய்யும்போது அதிநவீன ரக துப்பாக்கியை கையாண்டிருக்கிறார்கள். இதுதான் வீரப்பனார் கையாண்ட துப்பாக்கிகள். இப்போ இதை பயிற்சி எப்படி மற்றவர்களுக்கு கொடுப்பார்கள் அப்படின்னா, கூடுமானவரை நீங்கள் கேட்கலாம் ஒரு கேள்வி, காடு சத்தம் இல்லாமல் அஸ்கியில் பேசிக்குவீங்க.
ம். ம்.
நான் ஒரு தோட்டா வெளியேறும்போது ரொம்ப சத்தம் கேட்கும், அதுவும் மழையில் அடிக்கும்போது கிடு கிடு கிடுன்னு எக்கோ அடிக்கும், இதெல்லாம் எப்படி சமாளிச்சிங்கன்னு சில நண்பர்கள் கூட என்னிடத்துல கேட்டார்கள்.
ஆமா.
அதற்கென்று பிரத்யேகமாக காடு இருக்கிறது.
அது என்ன காடு?
ஆமாம், இப்போ அந்தியூர் வனச்சரகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து போலி என்று சொல்லக்கூடிய காட்டுப்பகுதி, அடர்ந்த வனப்பகுதி.
ஓகே.
அதில் மணியாச்சி பள்ளம்னு ஒரு இடம் இருக்குது.
ம்.
இந்த மணியாச்சி பள்ளத்தில் இருந்து தெற்கு புறமாக போனோம்னு சொன்னால் அது கீழே இறங்கி போய்கிட்டே இருக்கும். அதுக்குள்ளே அவ்வளோ சீக்கிரம் யாரும் மனிதர்கள்லாம் வந்துட முடியாது, காட்டுவாசிகளே உள்ளே வர முடியாது.
ம்.
இன்டீரியல் ஃபுல்லாக இன்டீரியல், ரெண்டு பக்கமும் அடர்ந்த புதற்காடுகள், பெரிய பெரிய மரங்கள். பார்த்தீங்கன்னா புலியும் சிறுத்தையும் நிறையவே இருக்கும் அந்த காடுகளில்.
ஓ.
எங்கிட்டு எப்படி கடந்து வரும்னே தெரியாது.
ம்.
அது போன்ற அடர்ந்த வனப்பகுதிகளுக்குள்ளே போய் தான் நாங்கள் பயிற்சி எடுக்கிறது. அது எப்படியான பயிற்சி அப்படின்னா, முதல்ல புதிய தோழர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது நவம்பர் மாதங்களில் வந்து வீரப்பனாருடன் ஐக்கியமான தமிழ்நாடு விடுதலைப்படை இயக்க தோழர்கள் சில பேர் துப்பாக்கி பயிற்சி பெறாதவர்கள், கொள்கை பயிற்சிகளை கோடிமுறை கற்றவர்கள்.
ம்.
அவர்கள் துப்பாக்கி பயிற்சியை பிரத்யேகமாக நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது, தமிழ் தேசிய மீட்சி படை என்பது விடுதலை புலிகளிடம் பயிற்சி பெற்றவர்கள், விடுதலை புலிகளாக வாழ்ந்தவர்கள்.
ஓகே.
அப்போ வீரப்பனாருடைய அதிநவீன இந்த சுடுதல் என்பதும் விடுதலை புலிகளிடமிருந்து கற்றுக்கொண்ட தமிழ் தேசிய மீட்சி படை வீரர்கள் கற்றுக் கொடுத்த அந்த பயிற்சி முறைகளும் வந்து தமிழ்நாடு விடுதலை படைக்கு மிகப்பெரிய அளவில் தேவைப்பட்டது.
ம்.
இப்போ ஒரு மரம் இருக்குது, இப்போ ஈழத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புலிகளுடைய பயிற்சியே வித்தியாசமாக இருக்கும்.
ம்.
ஆனால் சிங்களவர்களுடைய பயிற்சி எப்படி இருக்கும்னு கேள்விப்பட்டேன். பத்து தடவை பாடை வராது பதுங்கி கிடக்கும் புலிய தமிழா என்று உலகத்திற்கு பறைசாற்றிய உன்னத உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன் அவருடைய புகைப்படத்தை ஒரு சுவத்தில் அடித்து ஒட்டிடுவாங்க. அடித்து ஒட்டிட்டு அந்த காசி ஆனந்தனுடைய கண்ணை பார்த்தே சுடுவதற்கு பயிற்சி கொடுப்பாங்களா வெறித்தனமாக. ஏன்? அவன் அந்த இனத்துக்கு உணர்ச்சியை எழுப்பிக்கிட்டே இருக்கான். அவன் அவனை முதல்ல போடணுங்கிற வெறி சிங்கள இராணுவத்துக்கு.
ம்.
ஆனால் இங்கே சந்தனக்காடுகளில் ஒரு மரம் இருக்கும், பெரிய மரமாக தேர்வு பண்ணிக்குவோம். ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து அங்கே கொண்டு ஒட்டி வச்சுட்டு வந்துடுவோம். இந்த வெள்ளை பேப்பரை பார்த்து சுடணும்.
ம்.
கொஞ்சம் நல்லா பயிற்சி பெற்றவர்கள் ஒரு மரம் இருக்கும், கொடுவாள் கொண்டு ஒரு கொத்து கொத்தி வச்சுட்டு வந்திருப்போம்.
ஓகே.
அந்த கொத்து எங்கே இருக்கோ அந்த கொத்துக்கு நேராக வச்சு அடிக்கணும். அப்போ இது கண்ணும் கையும் வேலை செய்கிறது, உடல் வேலை செய்யணும்ல.
ம். ஆமா.
நீங்கள் வந்து துப்பாக்கி சில பேர் பிடிப்பான், படத்துகளில் திரைப்படங்களில் பிடிக்கிற துப்பாக்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா பயிற்சி பெற்றவர்கள் பார்த்தா சிரிச்சிருவோம். பயிற்சி பெறாத என்னம்மா அடிக்கிறான் பாரு அப்படிம்பாங்க.
ம்.
திரைப்படத்துறையில் சுடுகிற துப்பாக்கிகள் எல்லாமே போலியானவை. அவன் சுடுறதை பார்த்தீங்கன்னா இப்படி பிடிச்சிருப்பான், அது இல்லை. எல்லாமே டா அமைப்பில் தான் வரணும்.
ம்.
காலு கூட டா அமைப்பில் இருந்தால் தான் எதிர்த்து அடிக்கிற போது ஸ்ட்ராங்காக கால் நிற்கும். இந்த பயிற்சியை தமிழ் தேசிய மீட்சி படை கொடுக்கும். உடல் ரீதியான பயிற்சியை தமிழ் தேசிய மீட்சி படை கொடுக்கும். குறிபார்த்து சுடுதல் பயிற்சியை வீரப்பனாரே கொடுத்துருவார், இல்லைன்னா சேத்துக்குளியாரே கொடுப்பார்.
ம்.
அதே மாதிரி உட்காருவதும் டானா வடிவம், படுப்பதும் டானா வடிவம் என்கிற ஒரு கணக்கு இருக்கிறது. அந்த பயிற்சி முறைகளை மையமாக வைத்துத்தான் இந்த துப்பாக்கி பயிற்சி அப்படிங்கிறது புதிய வரவுகளுக்காக கொடுக்கப்பட்டது. அதுக்கு பிறகு எல்லாமே கைதேர்ந்தவர்களாக மாறி போனார்கள் இங்கே. ஆக கடைசி வரை யுத்த களத்தில் துப்பாக்கி என்பது ஒரு உணவுக்கு சமமானது.
ம்.
எப்படி நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு நீரையும் சோறையும் பருகுகிறோமோ அதை போல தன் உயிரையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு துப்பாக்கி தேவை. அந்த துப்பாக்கி தன் தோளில் தான் கிடக்க வேண்டும். அது இடது பக்கம்தான் போடுவோம், ரைட் சைடு போடவே கூடாது துப்பாக்கி.
ஓகே.
இடது பக்கம் போட்டால் அப்போ தான் கழட்டி அடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த பக்கம் போட்டிருந்தீங்கன்னா இடது கை வேலை செய்யாது.
ம்.
இல்லை அணுங்க சில பேர் புதுசாக வந்தவங்களாம் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, நடக்கிறது சங்கடப்பட்டுக்கிட்டு துப்பாக்கியை முதுகு பரம் போட்டுக்கிட்டு அந்த பெல்ட்டை தூக்கி அப்படி சொருகிக்குவாங்க. ஏன்னா நடக்கிறதுக்கு சிரமமாக இருக்குன்ட்டு. அது ஆபத்தானது.
என் படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா துப்பாக்கியை முதுகில் சுருக்கிட்டு நடந்து போவானுங்க.
ம் ம்.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. இடது பக்கம் தோளில் அது எப்பொழுதுமே இருக்கும். அது வீரப்பனார் முதல் கொண்டு யாராக இருந்தாலும் இடது பக்கம்தான் அந்த துப்பாக்கியை போட்டு பயிற்சி எடுக்க வேண்டும். இடது பக்கம்தான் எல்லா வேலையும் செய்யணும். இடது பக்கம்தான் கை தாங்களாக இருக்கணும். இந்த பக்கம் வந்து இங்கே அந்த அடிப்பகுதி இங்கே இருக்கும், பிடிச்சி அடிக்கிற. ஆனால் அதற்கான வலிமை இடது கையில் தான் இருக்கு. இதுதான் வீரப்பனார் கற்றுக்கொண்ட பாடங்கள், கற்றுக் கொடுத்த பாடங்கள்.
நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி.